அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த எண்கள் வரிசையிலே இரண்டு என்னும் எண்ணை ஒன்பது இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறார். இந்த இரண்டு எந்தெந்த இடத்துலலாம் எந்தெந்த பொருளில் பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுதான் ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்கிறார் வள்ளுவர். இரண்டு எவை என்கிற சொல் என்று சொல்கிற போது சில இடங்களில் இவை இவை இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த இரண்டுன்னு சொல்லுவார். சில இடங்களில் நாம அந்த இரண்டு எதுன்னு பொருள் எடுத்துக்கொள்ளும்படியாக அவர் அந்த சூழலை வைத்து சொல்வார். இப்போது மழை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மழை இல்லைன்னா இந்த உலகமே அழியும். இந்த மழை தான் நமக்கு உணவாக இருக்கிறது. உணவை உற்பத்தி செய்து தருவதும் இந்த உணவு, இந்த மழை தான். இந்த மழையின் சிறப்பை, அதோடைய தேவையை வலியுறுத்தி சொல்கிற அதிகாரம்தான் வான் சிறப்பு. அந்த இடத்துல சொல்வார் இந்த இரண்டு என்கிற எண்ணை. தானம், தவம், இந்த ரெண்டையும் சொல்றார். தானம் தவம் இரண்டும் தங்கா, வியன் உலகம் வானம் வழங்காது எனின். மழையே பெய்யலை, பலகாலம் பெய்யலை. ஒரு பத்து வருஷமோ பன்னெண்டு வருஷமோ, வழக்கமாக பன்னெண்டு வருஷம்லாம் தொடர்ந்து மழை பொய்த்து போய் பஞ்சம் ஏற்பட்டதெல்லாம் நம்முடைய வரலாறு பல முறை சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல் உண்டாகலாம். இது இயற்கை தான், நம்மால் தவிர்க்க முடியாது. சில நேரங்களில் பார்த்தா செயற்கை மழையெல்லாம் கொண்டு வரலாமா என்று கூட விஞ்ஞானிகள் யோசித்திருக்கிறார்கள், அந்த பஞ்சத்தை போக்கணும் என்பதற்காக. இதெல்லாம் பல ஒரு காலத்தில் நடந்திருக்கு, இந்த பஞ்சம், மழை பொழியாமல். அப்படி தொடர்ந்து மழை பொழியாததுனால ஏற்படுகிற விளைவுகள் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, சாப்பிட்டு உயிர் வாழணும்னு தான் எல்லா உயிர்களுடைய எண்ணமுமாக இருக்கும். அந்த நேரத்தில் போயிட்டு பஞ்சத்தில் இருக்கிற போது இவனுக்கே ஒன்றுமே இல்லாத கட்டத்தில் பிறருக்கு போய் தானம் செய்து அந்த அறச்செயலை செய்வார்களா? தவசிகள் செய்வார்களா தவம்?
இந்த ரெண்டுமே மழை இல்லைன்னா நடக்காது அப்படின்னு சொல்கிறதுக்காக தானம் தவம் இரண்டும் தங்கா இந்த உலகத்தில் இருக்காது. தானமும் இருக்காது, தவமும் இருக்காது. தானம் என்பது பொருள் கொடுப்பதனால வருது. தவம் என்பது தன்னுடைய முயற்சியினாலே இனி பிறவாது இருக்கின்ற நிலையை நோக்கி மனத்தை செலுத்துவது. ஒன்று பொருள், இன்னொன்று மனசு, ரெண்டுமே வெவ்வேறு. அந்த ரெண்டுமே உலகத்தில் தங்காமல் போயிடுமா. தானம் தவம் இரண்டும் தங்கா. எங்க? வியன் உலகம், அகன்ற இந்த உலகத்தில். வானம்னா மேகம்னு அர்த்தம். வான வானத்திலிருந்து பொழிவதனால மேகத்துக்கு வான் என்ற சொல்லாலும் சொல்வோம். வானம் வழங்கலை, மழை பொழியலை அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டும் தங்காது அப்படிங்கிறாரு. இந்த இரண்டின் அப்படின்னு சொல்லும்போது அதோடைய தேவையை நம்ம நினச்சி பார்க்கணும். அதற்கடுத்தது இன்னொரு இடத்துல சொல்கிறார், மனம் தூய்மை, செய்வினை தூய்மை. மனசு தூய்மையாக இருந்தால் செய்கின்ற செயலும் தூய்மையானதாக இருக்கும். மனசு சுத்தமாக இருக்கணும், அப்போ செயல் சுத்தமாக இருக்கும். மனசு செயல் இந்த ரெண்டும், மனம் வாக்கு செயல் என்று சொல்வார்கள். அதில் இங்கே மனசை பற்றி பேச போகிறார். மனம் தூய்மை, செய்வினை தூய்மை, இந்த ரெண்டுமே எதனால் அமையும்? நாம் சேருகிற சேர்க்கையினால் அமையும். நல்லவர்களோடு சேர்கிற போது நல்லதையெல்லாம் நம்ம கற்றுப்போம். சில பேர் பேசுகிற போதே பாருங்களேன், வாயில் சபையில் சொல்ல முடியாத சொற்களையெல்லாம் சொல்லிக்கிட்டு திரிவாங்க. வாயை திறந்தாலே அப்படிப்பட்ட சொற்களாகவே வரும். இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்களோட செயல் எல்லாமே இன்னொருத்தரை எப்படி காயப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி சொற்களை சொல்வார்கள். இன்னும் சிலர் செயல்லையே காட்டுவாங்க, இன்னொருத்தரை எப்படி அழிக்கலாம், எப்படி பழி வாங்கலாம். இது சிலருடைய குணமாக இருக்கும். அவங்க நல்லவங்களா அப்படின்னா அவர்கள் நல்லவர்கள் இல்லை. ஆனால் உலகத்தில் இருக்கிறார்கள், நம்மை போலத்தான் அவர்களும் இருக்கிறார்கள், மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லாலும் செயலாலும் நல்லதை செய்யாதவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர்களை தேடி சிரிக்க சிரிக்க பேசுகிறாங்க என்பதனால பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அவர்களோடு உறவாடினால் என்ன நடக்கும்? பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல இவர்களோடு சேருவதனால அந்த குணமே இவர்களுக்கும் வந்துவிடும். அதனால் தேர்ந்தெடுக்கிற நட்பாக பழகி கொள்கிற அந்த இடத்தம் எப்படிப்பட்ட நல்ல இனமாக இருக்கணும், நல்ல குணம் உடையவராக இருக்கணும். அதுதான் நல்ல இனம்.
மனம் தூய்மை, செய்வினை தூய்மை, இந்த ரெண்டுமே எப்போ நடக்கும்னா இனம் தூய்மை. நாம் சேருகிற அந்த பழக்கம்தான் நமக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கும். ஆக நல்ல இனத்தை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளணும். தேர்ந்தெடுத்து கொண்டால் நம்முடைய மனசு நல்லதாக இருக்கும், நம்முடைய செயலும் நல்லதாகவே இருக்கும் என்று சொல்கிற போது அந்த இரண்டை அவர் சொல்கிறார். இன்னொரு இடத்துல நம்ம முப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அறம், பொருள், இன்பம், இந்த மூன்று விஷயம். திருக்குறளே அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லக்கூடிய இந்த காமத்துப்பால் இருக்குது, மூணும் இருக்குது. அறம், பொருள், இன்பம். இதை சொல்லும்போது ஒன்றை சொல்லுவார், மீதி இரண்டையும் இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு நாமாகவே அதன் பொருளை எடுத்துக்கணும். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒன் பொருள் காழ்ப்ப, இந்த பொருள்னு சொல்லிட்டாரு, செல்வத்தை குறிக்குது. ஒன் பொருள், புகழ் அமைந்த பொருள் நமக்கு கிடைச்சிடுச்சு, உயர்ந்த பெரிய செல்வம் கிடைச்சிடுச்சு. காழ்ப்ப, காழ்த்தல்னா முற்றுதல்னு அர்த்தம். இந்த இடத்துல நிறைந்த செல்வம், பல கோடி செல்வம்னே வச்சுக்கோங்க. ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியோர்க்கும், நல்லா உழைச்சிருக்கான், நிறைய பொருளை திரட்டிட்டான், சேர்த்து வச்சிருக்கிறான், பல கோடி சேர்த்தாச்சு. அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எண் பொருள், என்னன்னா எண்ணி பார்த்தல், சிந்தித்து பார்த்தல், அல்லது எளிய பொருள், எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். எண் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஏனை இரண்டு எதுன்னா, ஒன்று பொருளை சொல்லிட்டார்னா மீதி இருக்கக்கூடியது அறனும் இன்பமும், அது தானாக வந்து சேரும். சேர்த்த செல்வத்தை அறத்துக்கு செயல்படுவதும் இன்பத்தை பெறுவதுமாக அது அமையும். அந்த இடத்துல ஏனை இரண்டுன்னு சொல்றது அறனும் இன்பமும். அதை வேறொரு இடத்துல சொல்லுவார், அறனீனும் இன்பமும் ஈனும் திறனின்றி திறன் அறிந்து தீதன்றி வந்த பொருள். தீது இல்லாமல் வந்து சேர்த்த அந்த பொருளாக இருந்தால் எதையெல்லாம் கொடுக்குமா? அறத்தை கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும். ஏமாற்றி பறித்த பொருளாக இருந்தால், வஞ்சனையால் ஈட்டிய பொருளாக இருந்தால் அங்கே அற கிடைக்காது, இன்பமும் முழுமையாக பெற முடியாது. ஒரு நாள் கண்டிப்பாக அதற்கான தண்டனையை பெற்றே தீர வேண்டும். பொருள் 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 என்று பொருளை மட்டுமே பெருதிய காதல் கொண்டு அதற்காக அலைந்து எந்த வழியில வேண்டுமானாலும் பொருள் சேர்க்கலாம் என்று சேர்த்தால் அறத்தை அனுபவிக்கும், அறத்தை செய்ய முடியாது, இன்பத்தையும் அனுபவிக்க முடியாது. அதனால் இந்த சொல்றார், ஒன் பொருள் காழ்ப்ப இயற்றியோர்க்கும் என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு என்பார். நல்ல வழியில பொருள் சேர்த்தால் போதும், அறமும் இன்பமும் தானாக வந்து சேரும். அந்த இடத்துல ஏனை இரண்டு என்று அறத்தையும் இன்பத்தையும் சொல்வார்.
இன்னொரு இடத்துல குடிசெயல் வகை அப்படின்னு அதிகாரத்தில் அவர் சொல்வார். உழைத்து நம்முடைய குடும்பத்தை உயர்த்த வேண்டும். எவன் ஒருவன் தன்னுடைய குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறானோ தெய்வம் வேட்டியை மடிச்சுட்டு வந்து நின்று காப்பாத்திரும் அந்த குடும்பத்தை. வா, நீ குடும்ப உன்னுடைய குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்று எண்ணித்தானே உழைக்கிறா, நானும் வரேன், உனக்கு நான் துணையாக இருக்கிறேன், உன் குடும்பத்தை உயர்த்தலாம் வா என்று கடவுள் கூட வந்து நிற்பார் என்பார். சரி, உழைக்கணும். எப்படி உழைக்கணும்? ரெண்டு வகையான உழைப்பு இருக்கு. ஒன்று உடலால் உழைப்பது, அதைத்தான் எல்லோருமே பெரும்பாலும் செய்து கொண்டிருக்கிறார், உடலால் உழைத்தல். இன்னொரு வகை உழைப்பு இருக்கு, அது அறிவால் உழைத்தல். இந்த ரெண்டு வகை உழைப்பைத்தான் உலகம் முழுவதும் பார்க்கலாம். அறிவினால் உழைத்தல், உடல் ஆல் உழைத்தல். அறிவினால் உழைப்பவர்களுக்கு உடல் உழைப்பு குறைவாக இருக்கும். உடலால் உழைப்பவருக்கு அறிவோடைய பங்களிப்பு குறைவாக இருக்கும். இந்த ரெண்டும் இருக்கும், ரெண்டுமே தேவை. நாம் வெற்றி பெறணும்னு சொன்னால் சரியான அளவில் தான் இந்த உடல் உழைப்பும் இருக்கணும், அறிவின் உழைப்பும் இருக்கணும். சில பேர் பாருங்கள், அந்த சிறு சிறு வேலைகளை மட்டுமே செய்து கொண்டே இருப்பார்கள். மாடு மாதிரி நான் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் பெரிய வெற்றி எதுவுமே அடையலை அப்படின்னு தான் பலரும் புலம்புவதை நாம் பார்த்திருப்போம். வள்ளுவர் என்ன சொல்வார், மாடு மாதிரி உழைப்பதற்கு மாடு போதும், நாம் மனிதர்கள், மனிதர்களாக இருக்க வேண்டும் என்றால் அறிவை பயன்படுத்தித்தான் உழைக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். அதனால் அவர் உழைப்பு அப்படின்னு சொல்கிற போது வெற்றியை நோக்கி நீ செல்லணும் சொன்னால் வெறும் உடல் உழைப்பு போதாது, அறிவோடு கூடிய அந்த உழைப்பு தான் போகும். சில சின்ன சின்ன வேலைகளை செய்து உழைத்து கொண்டிருப்பார்கள், நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதே போல தொழில் செய்பவர்கள் இருப்பாங்க. அவர்கள் பார்த்தால் இந்த தொழிலை எப்படி வேறு வகையில் நம்ம பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் முன்னேறி போகலாம்னு சொல்லிட்டு அதே தொழில்தான் வாழ்நாள் முழுவதும் செய்ய போகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய அறிவை பயன்படுத்தி முன்னெடுத்து இன்னும் வேகமாக வெற்றி பெறுவார்கள். உதாரணத்துக்கு ஒரு காலம் வரைக்கும் இந்த சமையல் செய்தல் அப்படின்னு திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு சமையல் செய்பவர்கள் இருப்பார்கள். அந்த சமையல்காரர்கள் இருக்கிறாங்க. அதனால் மிகச்சிறந்த, ஏன்னா வாழ்க்கைக்கு பசி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று, அதை தீர்ப்பதற்கு உணவு தான் தேவை. அதை செய்து தருகின்ற மிகச்சிறந்த தொழில் அவர்கள் செய்கிறார்கள். சமையல் என்பது வீட்டில் கூட எல்லாருமே செய்கிறாங்க. இப்போது இதுபோல் இந்த சமையலையே தொழிலாக செய்கிறார்கள் அல்லவா, அவர்கள் பார்த்திங்கன்னா அந்த வேலை செஞ்சிருப்பாங்க, பொருள் ஈட்டுவது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் சிலர் அறிவை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு திருமணம் போன்ற மிகப்பெரிய நிகழ்வுகளுக்கு அதற்கு பொறுப்பெடுத்து அவர்களே அதை முன்னின்று நடத்தி மிக வேகமாக வளர்ந்து போகிறார்கள். பெரிய பெரிய தொழிலகம் செய்கிறார்கள். உணவு விடுதி முதற்கொண்டு எவ்வளவு தூரம் வேகமாக வளர்றாங்கன்னா வெறும் உடல் உழைப்பை மட்டுமே அவர்கள் செலுத்தவில்லை, அறிவை பயன்படுத்துகிறார்கள். இதுக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ தொழில்கள் இருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அறிவை பயன்படுத்தாது வெறும் உடல் உழைப்பை மட்டும் கொடுத்தால் பெரிய அளவில் வர முடியாது என்பதற்காக சொல்லுகின்ற போது வள்ளுவர் சொல்கிற ஒரு குரட்பா, ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள் வினையால் நீளும் குடி என்பார். ஆழ்வினை என்பது தொய்வே இல்லாமல் தொடர்ந்த உழைப்புக்கு பேரு ஆழ்வினை. எங்கேயுமே தொய்வு வந்துடக்கூடாது, அது நீண்ட நெடிய உழைப்பாக இருக்கணும், எங்கேயுமே விட்டுறக்கூடாது. தொடங்கிட்டோம் பாதியில் விடுறது, தொடங்கவே இல்லை அதோட பேர் வச்சதோட சரி அப்படிங்கிற மாதிரி நின்றுடக்கூடாது. தொடர்ந்து அந்த உழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும், அது விட்டுடவே கூடாது. ஆழ்வினை. ஆன்ற அறிவு, செய்கிற செயலில் அறிவு இருக்கணும், தெளிந்த அறிவு இருக்கணும், முற்றிய அறிவு இருக்கணும். அறிவு செய்கிற தொழில் வேற, அறிவு இல்லைன்னா ரெண்டும் சேரலைன்னா வெற்றி பெற முடியாது. அதனால் ஒரு தொழிலை செய்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழிலை பற்றிய தெளிந்த அறிவு இருக்கணும், முற்றிய அறிவு அல்லது நிரம்பிய அறிவு இருக்கணும். ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால், இடையில நின்றுடக்கூடாது, அதனால தான் நீள்வினைன்றார். நீண்ட வினை, தொடர்ந்த செயல் இருக்கணும். நீள்வினையால் நீளும் குடி. ஆக வெற்றி பெறுவதற்கான ரகசியமாக இந்த ரெண்டை சொல்றாரு, ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் அப்படின்னு சொல்றாரு. வேறொரு இடத்துல அவர் சொல்வார், வினை பகை இந்த ரெண்டு இருக்கு, இதை அப்படியே முழுசா முடிக்காம விட்டுட்டு போயிடக்கூடாது. அதை வினை எடுத்த செயலாக இருந்தாலும் சரி, அது வெற்றி பெறுகிற வரை, அந்த காரியம் முடிவும் வரை அதை முழுவதும் செய்து முடிக்கணும். பகையாக இருந்தால் போனா போதுன்னு கடைசியில் விட்டுட்டு போகக்கூடாது, முழுவதும் அதை அழிச்சிடணும். அழிக்கலைன்னா என்னாகும்? நெருப்பை மிச்சம் வச்சது மாதிரி பின்னாடி அது கொழுந்து விட்டு எரிஞ்சு நம்மளே அழிச்சிடும். அது போல் அது முடிஞ்சிடும். நம்மை அழிப்பதற்கு அது போல் ஆயிடும். அக்னி குஞ்சு அப்படின்னு பாரதியார் சொல்லுவார் இல்லைவா, அதுபோல் கொஞ்சோண்டு அந்த நெருப்பை வச்சுருக்கிறது கூட ஒரு பெரும் குற்றமாக போய்விடும். சொல்றார், வினை பகை என்று இரண்டின், இந்த ரெண்டும் இருக்கே, எச்சம் விட்டுட்டு போகிறது நினையுங்கால், அது எண்ணி பார்த்தா தீ எச்சம் போல தெரும், அது பெரிய காயத்தை அது உண்டு பண்ணிவிடும் அப்படிம்பார். அதற்கடுத்தது ஒரு வினையை செய்கிறோம், ஒரு செயல், அதனால் சில நேரங்களில் நமக்கு துன்பம் வந்துடும், கொஞ்சம் கடினமாக தான் செய்கிறோம்.
சில நேரங்களில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அந்த தொழிலை செய்கிறோம். ஆனால் தப்பாக அந்த எண்ணம் எடுத்த செயல் தப்பாக கூட போயிடலாம். இப்படியும் நடப்பது உண்டு. அப்படி தப்பாக ஒரு ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டோம், இதுதான் சரியாக இருக்கும்னு முடிவு பண்ணி பல விதங்களாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்து தான் அந்த தொழிலை செய்கிறோம். சில நேரங்களில் ஏதோ ஒரு காரணத்தினால அது தவறாக கூட போய் முடியலாம். அது நம்முடைய சிந்தனை ஆற்றல் குறைவினால், தீர்க்கமாக சிந்திக்காததுனால, அல்லது இயற்கை சூழலால் ஏதோ ஒரு தடை கூட ஏற்படலாம். தவிர்க்க முடியாது. ஒருவர் ஒரு இடத்துல தொழிலை தொடங்கிட்டார், தீர்க்கமாக தான் முடிவு பண்ணியிருக்கார், சரியாக தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கார். இயற்கை பேரிடர் வந்து அந்த முடிஞ்சு போச்சுன்னா அவரால் என்ன பண்ண முடியும்? இதுபோல் ஏதோ ஒன்று நடந்து வச்சு ஏதோ ஒரு காரணத்தினால அது தவறாக போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறது? அப்படியே சோர்ந்து போயிடலாமான்னா அதை பற்றி கவலைப்படாத, மேற்கொண்டு கவலையப்படாமல் மேற்கொண்டு அடுத்தது என்ன என்று காரியத்தை நகர்த்தி கொண்டே போகணும். அதற்காக உள்ளம் தளர்ந்து விடக்கூடாது. தவறு ஏற்பட்டது உண்மை, ஆனால் தளர்ந்து விடாதே அப்படின்னு சொல்றதுக்காக ஓரிடத்தில் அவர் சொல்லுவார், ஊறு ஒரால் உற்றபின் ஒல்காமை. தப்பு இல்லாமல் செய், தப்பு நடந்துடுச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? அதற்காக மனம் தளர்ந்துடாத. ஒல்காமைம்பர், உற்றபின் ஒல்காமை. இவ்விரண்டின் ஆறு என்ப, ஆறுனா வழி, எண் ஆறு குறிப்பதற்கும் ஆறு தான், ஆறு என்பதற்கு வழின்னு பொருள். எப்படி இந்த அருவியானது கீழே விழுந்தபோது அந்த நீரானது அது போய் கடலில் சேருவதற்காக தனக்கு ஒரு வழியை ஏற்படுத்திட்டு போகுது இல்லை, அதனால தான் அதுக்கு பேரே ஆறுன்னு பேர். ஆறு என்பதற்கு வழி. ஆறு என்ப ஆய்ந்தோர் கோள், கோள்னா கொள்கை, முடிவு அப்படின்னு அர்த்தம். ஊறு ஓரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறு என்ப ஆய்ந்தோர் ஆய்ந்தவர் கோள் என்பார். ஆக தப்பு நடந்துச்சுன்னா அப்படியே பயப்படாத, விட்டுடாத, அவ்வளவுதான். இதில் நம்ம செய்யணும்னு எப்படி அந்த தொழிலை செய்ய வேண்டும், எப்படி அந்த அமைச்சன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வினை திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்தில் இந்த குறளை சொல்வார். இன்னொரு இடத்துல ஒன்று சொல்வார், கல்வி அப்படின்னு ஒரு அதிகாரத்தில். இந்த கல்வி எல்லாமே இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்துக்குள்ளே தான் இருக்கும். இன்றைக்கி ஆயிரத்தெட்டு பிரிவுகள் இருக்கலாம் கல்விக்குள்ளே, ஆனால் அத்தனையும் இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளே தான் அடங்கும். எண், அதுக்கப்புறம் எழுத்து. எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு.
கண் இல்லாமல் போனால், கண் என்றால் இந்த இடத்துல பார்வை இல்லாமல் போனால் எப்படி உலகம் இருண்டு கிடக்குமோ அதுபோல நிலை வந்துடும். அதனால் கல்வி கற்றே தீர வேண்டும். கல்விங்கிறது அறிவுக்கான அது ஒளி. எப்படி இருள ஒளியை கொண்டு வெளிச்சத்தை அந்த பெற்று நாம் எல்லாவற்றையும் பெற முடிகிறதோ அதை போலத்தான். இப்போ சூரியனே ரெண்டு நாள் அது உதிக்கலைன்னு வச்சுக்கோங்க, உலகம் இருண்டு போயிடும். பக்கத்தில் இருக்கிறது என்னன்னு கூட நமக்கு தெரியாது. அப்போ பலவற்றை தெரிந்து கொள்வதற்கு எது தேவைன்னா ஒரு வெளிச்சம் தேவை. அதுபோல் அந்த அறிவு தான் நமக்கு மிகப்பெரிய வெளிச்சம். இந்த அறிவு எப்படி நமக்கு கிடைக்கும்னா எண்ணினாலையும் எழுத்துனாலையும் கிடைக்கும். எண் என்பது கணக்கு அப்படிங்கிற ஒரு முறை, எழுத்து என்பது எழுதப்படுகின்ற அத்தனையுமே அது குறிக்கும். அது இலக்கியமாக இருக்கலாம், அறிவியலுக்கானதாகவும் அது இருக்கலாம். எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உயிரோடு இருக்கிற இந்த உயிருக்கு தேவை. மற்ற உயிரினங்கள் எல்லாம் வளர்ச்சி பெறவில்லை. ஐயாயிரமா பத்தாயிரமா உலகம் தோன்றிய காலத்துலேயே அந்த மாடுங்கிற இனம் தோன்றிய காலத்துலேருந்து அது மாடு அப்படியே தான் க இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி அதுக்கு ஒன்றும் கிடையாது. அதிகபட்சமாக அதோடைய அறிவு என்னென்னா உணவை தேடிக்கொள்வது, தன்னை தற்காத்து கொள்வதும் போல அடிப்படை உணர்வோடு அந்த உயிரினம் இருந்துடுது. ஆனால் மனுஷன் அப்படி இல்லையே. மனிதனும் விலங்கு போல இருந்தவன் தான் இப்படி உயர்ந்து விண்ணுலகு வானத்தை நம்ம அளந்தாச்சு, கடல் ஆழத்தை அளந்தாச்சு, விண்ணை தாண்டி எங்கேயோ நம்ம பறந்து போயாச்சு, உட்கார்ந்த இடத்துல பல இட விஷயங்களை நம்மால் செய்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் மனிதனுடைய அறிவு தான். இந்த அறிவு அவன் பெற்றது எல்லாமே கல்வியினால. பல அனுபவங்கள் அதனால் அவன் பெற முடியும். மேலும் மேலும் தன்னை வளர்த்து கொள்ள முடியும். அடிப்படை அறிவு. அந்த அறிவு சுடர்விட்டு ஒளிர்வதற்கு காரணம் அவன் பெறுகிற கல்வி. இயற்கை அறிவு ஓரளவுக்கு உதவும். ஆனால் நூலோடு சேர்ந்த இந்த எண் எழுத்து என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டும் சேருகிற போதுதான் பேரொளியாக அவன் அறிவு சுடர்விட்டு எரியும். அதனால் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. இன்னொரு இடத்துல அவர் சொல்வார், அரசனுடைய செய்கை எப்படியெல்லாம் இருக்கணும்னு. அதில் ஒன்று கல்வி தான். முதல்ல சொல்லிட்டார், கல்வி தேவை. எண்ணும் எழுத்தும் அரசன் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். எழுத தெரியாதவனாக வெறும் கை நாட்டு மட்டுமே போட்டுட்டு பிழைக்கக்கூடிய பல பேர் இருப்பாங்களே, அப்படி இல்லாமல் இருக்கக்கூடாது. அறிவு அவனுக்கு தேவை, நிறைய படிக்கணும். அரசன் சிந்திக்கணும். அப்போ தான் நல்ல நூல்களை எல்லாம் அவன் படித்து அறத்தின் வழியே ஆட்சியை அவன் நடத்த முடியும். அதுபோன்ற சில செய்திகளை அவர் சொல்லி கொண்டு போகிற போது வேறொரு இடத்துல அரசன் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று, ஒற்றர்களை அவன் வைத்து கொள்ள வேண்டும். நல்ல ஒற்றர்கள் இருந்தால் தன் நாட்டை அவன் காத்து கொள்ள முடியும். ஒற்று என்பது ஒருத்தர் இல்லை, அது ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர். முதல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒற்று இருப்பார். அவர் போய் ஒற்றி வந்து, ஒற்றுதல் அப்படின்னாக்க எப்படி ஒரு ஒரு நீர் இருக்குது, தண்ணி கொஞ்சம் சொட்டி இருக்குன்னா ஒரு துணியை வச்சோன்னே அந்த தண்ணீர் எப்படியே எல்லாவற்றையும் அப்படி துணி அப்படி ஒற்றிக்கொள்கிறதே, அதுபோல் ஒரு இடத்துல நிகழ்கின்ற அத்தனையும் அந்த நிகழ்வையெல்லாம் அப்படியே ஒற்றி கொண்டு வருவதனால் அது ஒற்று. அதை செய்பவர் ஒற்றர். இந்த ஒற்றர் இருக்காங்களே, ஒருத்தன் கொண்டு வந்து ஒரு செய்தியை சொல்கிறான்னா அதை அப்படியே நம்ம வச்சுக்கணும். இதே நிகழ்வை இன்னொரு ஒற்றன் வந்து நம்மக்கிட்ட சொல்லுங்கிற போது இந்த ரெண்டு ஒற்றையும் ஒப்பிட்டு பார்த்துக்கணும். மூன்றாவதாக இன்னொரு ஒற்று இருந்தால் இன்னும் தெளிவு அடைய முடியும். மூவரும் வேறு வேறு சொன்னாக்க இன்னும் கொஞ்சம் நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும். ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளுதல் வேண்டும் என்பார் வள்ளுவர். இப்போ இந்த ஒற்று இல்லாமல் ஒரு நாட்டை அரசனால் ஆள முடியாது, யாராக இருந்தாலும் சரி. இன்றைக்கும் கூட அந்த ஒற்றர்கள் தான் நமக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு உளவாளி அப்படிங்கிற சொல்லு தான் இன்னைக்கு வழக்கில் இருக்குது. உளவு பார்த்தல் அப்படிங்கிற சொல்லாக நாம் சொல்கிறோம். வள்ளுவர் காலத்தில் ஒற்று, ஒற்றர் இந்த சொல் கைய இருந்திருக்கிறது. அழகான ஒரு சொல் ஒற்று. ஒற்றினும் உரை சான்ற நூலும், ரெண்டு விஷயம் ஒரு நாட்டை நடத்துகிறவனுக்கு. ஒற்றினும் ஒற்று இருக்கணும், நல்ல ஒற்றர் வச்சிருக்கணும், நம்பிக்கைக்குரியவனாக இருக்கணும். இந்த ஒற்றர் என்னாக்க ஒரே ஊரில் ஒரு பத்து ஒற்றர் கூட இருக்கலாம். இந்த ஒற்றர் வேற, இவ மற்றவங்கெல்லாம் ஒற்றர்னு தெரியாதபடியாக ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. யார் அந்த உண்மையான ஒற்றர்னு இன்னொரு ஒற்றர் கூட தெரியாது. ஒரு ஒற்றருக்கு இன்னொரு இன் இவரும் ஒற்றராங்கிறது கூட தெரியாத அளவுக்கு இருப்பாங்க. அப்படி இருத்தல் தான் சிறந்தது. இப்போ ஒற்றினும் அதுக்கடுத்து என்ன இருக்கணும்? உரை சான்ற நூலும், இது நீதி நூல்களை குறிக்கிற ஒன்று. அரசன் நல்ல ஒற்றர்களை வைத்திருக்கணும். அரசாட்சி எப்படி செய்யணும்னு சொல்லக்கூடிய சாத்திர நூல்கள் உண்டல்லவா, அந்த நூல்களையும் படித்தவனாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் முக்கியம் அரசனுக்கு. ஒற்றினும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்று என்க மன்னவன் கண். மன்னவனுக்கு கண்ணாக இருக்கணும்னா ரெண்டு இருக்கணும். ஒன்று ஒற்று, இன்னொன்று நீதி நூல்கள் நல்லா அவன் படித்து வச்சிருக்கணும். வழக்கு வருகிறதுன்னா இந்த நீதி நூல்களை வைத்து கொண்டு தான் அவன் தீர்ப்பை வழங்க முடியும். அதனால் அரசனுக்கு நீதி நூல்கள் தெரிந்திருக்க வேண்டும்.
எந்த அரசனோ யாராக இருந்தாலும் அவர் காலத்தில் சிறந்த நூல்களாக சில இருந்திருக்கும். அந்த நூல்களையெல்லாம் அவன் கற்றறிந்திருக்க வேண்டும். அந்த நீதி நூல்கள் எப்படி இந்த நாட்டை நடத்தணும்னு சொல்லியிருக்கும் இல்லையா, அதன்படி அவன் செயல்பட வேண்டும். அதனால் ஒற்றம் ஒற்றர்கள் தேவை அரசனுக்கு. அதே போல் அரசன் நல்ல நீதி நூல்களையும் கற்றிருக்க வேண்டும் என்று சொல்லும்போது அதை சொல்கிறார். இன்னொரு இடத்துல இது காமத்துப்பாலில் வரும். இந்த காதல் மிகுதியினால் தவிக்கிறாள் ஒரு பெண். ஒரு பக்கம் அவளுக்கு காதல் மிகுகிறது, ஆனால் அதை வெளிப்படுத்த முடியாமல் அவளுடைய வெட்கம் தடுக்கிறது. இந்த ரெண்டுத்துல தான் அவ சிக்கிக்கிட்டா அப்படின்னு சொல்றதுக்காக காமம் விடு ஒன்றோ, இல்லாட்டி நான் விடு, நாணத்தை விட்டுடு, நன் நெஞ்சே, மனசே நெஞ்சே, நீ ஒன்று இந்த காமத்தை விட்டு தொலைச்சிடு, அப்படி இல்லையா வெக்கத்தையாவது விட்டு தொலை. காமம் இருந்துட்டு போட்டோம், வெக்கத்தையாவது விட்டு தொலை. காமம் விடு ஒன்றோ, நான் விடு நன்னெஞ்சே யானு இவ் பொறேன் இவ்விரண்டு, இந்த ரெண்டுத்தையும் என்னால் பொறுத்துக்க முடியல. ஒன்று இதை ரெண்டு வச்சு என்னால் வாழ முடியல, கஷ்டமாக இருக்குது. ரெண்டுத்தில் ஒன்று விட்டுடு அப்படின்னு சொல்லும்போது இந்த இரண்டை அந்த தலைவி சொல்வது போல வைத்திருக்கிறார். இந்த மாதிரி இரண்டு என்கிற சொல்லை இடத்திற்கு ஏற்ப எவையெல்லாம் இன்றியமையாத அந்த இரண்டு என்பதை சொல்லி கடைசியில் அந்த காமத்துப்பாலில் சொல்லுகிற போது இந்த ரெண்டும் வச்சு என்னால் வாழ முடியல, ஒன்று காமத்தை விடு, இல்லது வெட்கத்தையாவது விட்டுடு, மனசே நான் படுற பாடு எப்படி இருக்கு பார் அப்படின்னு சொல்லுது போல பல இடங்களில் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு என்று அவர் சொல்கிற போது எல்லாமே அத்தனையும் இன்றியமையாதவை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மழை இல்லைன்னா தானமும் இருக்காது, தவமும் இருக்காது. அதே போல் அரசன் ஒற்றை வைத்திருக்க வேண்டும், அதே போல் நீதி நூல்களை அவன் படித்திருக்கிற வேண்டும். அதே போல் எண் எழுத்து அந்த ரெண்டும் நமக்கு கண் போன்றது, அதனால் இந்த ரெண்டுத்தையும் படிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அறமும் இன்பமும் வேண்டுமா? நல்ல முறையில் பொருளை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அப்போதுதான் அதை பெற முடியும். மனசு தூய்மையாக இருக்கணும், செய்வினையும் தூய்மையாக இருக்கணும். இப்படி பல்வேறு இடங்களில் அந்த இரண்டு எவை எவை என்று ஒரு பட்டியலிட்டு அவர் காட்டுகிற போது வள்ளுவருடைய தேர்ந்த அறிவு, நிறைந்த அறிவு பளிச்சிடுவதை நாம் பார்க்கலாம். இந்த இன்றியமையாத இரண்டை அத்தனையும் நாம் பெற்று நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும். இப்படி உயர்த்தி கொள்வதற்குத்தான் வள்ளுவர் நமக்கு வழிகாட்டுகிறார். வள்ளுவருடைய பாதையை நோக்கி நாம் பயணிப்போம்.